அத்தியாயம் இருநூற்று எண்பத்து நான்கு. ஏழாம் படி எதிரியை சூழ்ச்சியால் வீழ்த்துதல் பாகம் மூன்று. வலிமையைப் பொறுத்தவரை இருதலை பிசாசு கழுகு ஏழாவது படியின் ஆரம்ப நிலையில் இருந்தது. முன்பு அவர்கள் எதிர்கொண்ட பிசாசு தலைவனுக்கு இது எதிரியாகவே இருக்க முடியாது. பிசாசு தலைவனை அவனது பலவீனங்களை பயன்படுத்தி வீழ்த்தினார்கள். ஆனால் இந்த இருதலை பிசாசு கழுகு மந்திரத்தில் திறமையானவை. ஆனால் இருபத்தொன்றாவது பொது தர பிசாசு வேட்டை படையின் பொறியில் சிக்கியது அதற்கு ஒரு சோகமான முடிவாக அமைந்தது. நிச்சயமாக இதில் மிக பெரிய பங்கு வகித்தவர் சிறிய பன்றி மெக்டால். இந்த வெற்றிக்கு பாதி பெருமை அவனுக்கே சேரும். கருப்பு டிராகனின் தோற்றம் ஏற்படுத்திய அச்சம் இன்னும் முடியவில்லை. அவன் தாக்க முடியாவிட்டாலும் வானத்தை நோக்கி ஒரு டிராகன் கர்ஜனையை எழுப்ப முடியும். அந்த பயங்கரமான கருப்பு டிராகன் பிசாசுகளை நோக்கி பறந்து வருவதை பார்த்தவுடன் பல்வேறு பிசாசு இனங்கள் அவனது அழுத்தத்தால் குழப்பமடைந்தன. பிசாசு மன்னரின் தனிப்பட்ட பாதுகாவலர் ஏன் தங்களை தாக்குகிறார் என்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு கணத்தில் நடுத்தர பிசாசுகள் போரிடும் ஆர்வத்தை முற்றிலும் இழந்தனர். போர்க்களத்தில் மன உறுதியே மிக முக்கியமானது. ஒரு பக்கத்தின் மன உறுதி சரிந்தால் அது அவர்களை முழுமையாக தோல்வியடையச் செய்யும். பிசாசு படைகளின் மன உறுதி குறைந்ததை பார்த்தவுடன் தெற்கு மலை நகரம் உடனடியாக தனது படைகளுக்கு எதிர்த்தாக்குதல் உத்தரவு பிறப்பித்தது. அந்த வீரர்கள் காயமடைந்த படையைச் சேர்ந்தவர்கள் என்றாலும் அவர்கள் அனைவரும் அனுபவமிக்க வீரர்கள். தெற்கு மலை நுழைவாயிலின் உயர்ந்த படையில் மிகச் சிறந்தவர்களாக இருந்தனர். இந்த போரில் தங்கள் உயிர் பிழைப்பு இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். எல்லாவற்றையும் இழந்தாலும் இறுதி வரை போராடத் தயாராக இருந்தனர். பற்களை கடித்துக்கொண்டு எதிரிகளை நோக்கி முன்னேறினர். படைகள் மோசமான நிலையில் இல்லை, ஏனெனில் அவர்களுக்கு புதிய உதவி படைகள் வந்திருந்தன. பலமான ஆதரவு இருந்தது. டஜன் கணக்கான பிசாசு வேட்டை படைகளும் ஐந்து ஆயிரம் கூட்டணி வீரர்களின் உதவிப்படையும் இருந்தன. கோவில் கூட்டணி தெருக்களில் தைரியமாக முன்னேறி பிசாசுகளுக்கு எதிராக எதிர்த்தாக்குதலை தொடங்கியது. தெற்கு மலை நகரம் அவசர நிலைக்கு உள்ளானபோது கோவில் கூட்டணி படைகளை அனுப்பியதால் அவர்களுக்கு நிலைமையைப் பற்றி ஓரளவு புரிதல் இருந்தது. நைட் கோவிலை தவிர மற்ற ஐந்து பெரிய கோவில்களும் ஐந்தாவது படி அல்லது அதற்கு மேல் உள்ள உயர்ந்த வீரர்களை அனுப்பியிருந்தன. இந்த படை பிசாசு வேட்டை படைகளின் வலிமைக்கு ஈடாக இல்லாவிட்டாலும் போர்க்களத்தில் அவர்கள் காட்டிய வலிமை பயங்கரமாக இருந்தது. ஐந்தாவது படியில் இரு தரப்பினரும் இருந்தாலும் ஒரு மனிதன் மூன்று அல்லது நான்கு பிசாசுகளை தனியாக எதிர்கொள்ள முடிந்தது. இது அவர்களின் உபகரணங்களின் வித்தியாசத்தால். ஒரு சாதாரண கவசம் கூட பிசாசுகளை விட மிகச் சிறந்த பாதுகாப்பை அளித்தது. அவர்கள் ஒரு படையாக இருந்தனர். ஒவ்வொரு படையும் ஒழுக்கத்தை கொண்டிருந்தது. ஒருவருக்கொருவர் ஒத்துழைத்து உதவ வேண்டியிருந்தது. பிசாசு படைகள் வலிமையானவையாக இருந்தாலும் அவை பல இனங்களால் ஆனவை. அவை எப்போதும் ஒரு குழுவாக ஒருங்கிணைந்து செயல்படவில்லை. பெரும்பாலும் தங்கள் எண்ணிக்கையின் மேன்மையை நம்பி எதிரியை வீழ்த்தின.
எனவே தெற்கு மலை நகரத்தில் எதிர்த்தாக்குதல் வெற்றிகரமாக ஒழுங்கமைக்கப்பட்டது. ஆனால் லாங் ஹவோசென் இரண்டு பிசாசு வேட்டை படைகளை வழிநடத்திச் சென்றபோது மெதுவாக முன்னேறினான், இன்னும் நேரடியாக போரில் பங்கேற்கவில்லை. லூக்ஸி யின் கூட்டு குணப்படுத்தும் மந்திரம் எல்லா இடங்களிலும் வெளிப்பட்டது. புனித ஆவி மாத்திரையால் அவனது உள் ஆன்மீக ஆற்றல் ஆயிரம் அளவு உயர்ந்த பிறகு அவனது குணப்படுத்தும் திறன் பெருமளவு உயர்ந்தது. அவனது உடல் முழுவதும் தங்க நிறத்தில் பிரகாசித்தது. குணப்படுத்தும் மந்திரத்தின் வெப்பத்தில் போர்க்களம் அவனது ஆற்றலால் நிரம்பியது. ஆனால் லாங் ஹவோசென் எல்லோரையும் மெதுவாக முன்னேறச் செய்ததற்கு முந்தைய போரில் அவர்கள் சோர்ந்து காயமடைந்ததல்ல காரணம். இருதலை பிசாசு கழுகின் கடைசி தாக்குதல் கடுமையாக இருந்தது. ஆனால் ஆன்ம இணைப்பு சங்கிலிகள் உண்மையாகவே மகத்தான பொருளாக இருந்தன. லாங் ஹவோசெனின் தற்காப்பு திறன்களால் தெய்வீக தடுப்பு உட்பட தாக்குதல் முடிந்தவரை தடுக்கப்பட்ட பிறகு அது ஏழு பேரிடையே பிரிக்கப்பட்டது. மீதமுள்ள தாக்குதல் கிட்டத்தட்ட புரியாத அளவுக்கு இருந்தது. லூக்ஸி யின் கூட்டு குணப்படுத்தல் கூட யாருக்கும் தேவைப்படவில்லை. லாங் ஹவோசெனின் ஆன்மீக ஆற்றல் செலவுக்கு பெரிய பிரச்சினை இல்லை. நித்திய இசை மற்றும் ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங் ஆகியவை அவனுக்கு உதவின. தேவைப்படும்போது ஹவோயு ஒளி உலகை பயன்படுத்தி விரைவாக மீட்க உதவியது. ஒரு குழுவின் போர் திறனை பாதுகாக்க லாங் ஹவோசெனுக்கு இணையாக யாரும் இல்லை. அவன் மெதுவாக முன்னேறியதற்கு உண்மையான காரணம் அவன் தற்போது தாங்கிக் கொண்டிருந்த வலி. வேறு வழியின்றி மெதுவாக நகர்ந்து அந்த வலியை தாங்க ஆற்றலைச் சேகரிக்க வேண்டியிருந்தது. இந்த வலி நித்திய இசை மூலம் வந்தது. போர்க்களத்தில் முதல் அடியை எடுத்து வைத்தபோது நித்திய இசை எரியத் தொடங்கியது. பசியோடு இருக்கும் மிருகம் போல மற்றவர்களின் கண்களுக்கு தெரியாத ஆன்ம ஆற்றலை உறிஞ்சியது. லாங் ஹவோசெனின் மனவலிமை சாதாரண மனிதர்களை விட மிக அதிகமாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான ஆன்ம ஆற்றல் துளிகள் அவனை நோக்கி வந்தபோது அவனுக்கு மிகவும் அசௌகரியமாக இருந்தது. மேலும் ஆன்ம ஆற்றலை உறிஞ்சும்போது நித்திய இசை மார்பில் எரியும் உணர்வை தந்தது. அவனது அபரிமிதமான மன உறுதி இல்லையெனில் இவ்வளவு நேரம் தாக்குப்பிடித்திருக்க முடியாது. இந்த ஆன்ம ஆற்றல் நித்திய இசையில் நுழைந்தவுடன் விரைவாக மறைந்து விடுவதை அவன் உணர்ந்தான். ஆனால் எரியும் உணர்வு தொடர்ந்து அதிகரித்தது. நித்திய இசை எல்லாம் வல்லது அல்ல. இருநூறு மீட்டர் விட்டத்தில் மட்டுமே ஆன்ம ஆற்றலை உறிஞ்ச முடியும். அதற்கு அப்பால் செல்ல முடியவில்லை. எனவே நித்திய இசையின் உறிஞ்சும் வேகத்தை குறைக்க அவன் மெதுவாக நகர்ந்தான். உறிஞ்சப்பட்ட ஆன்மாக்களை விரைவாக ஜீரணிக்க முயன்றான். இல்லையெனில் இந்த எரியும் உணர்வு அவனது மார்பு வெடிப்பது போல உணர வைத்தது. இந்த நிலையில் எப்படி போராட முடியும்? ஆனால் இந்த எரியும் உணர்வு முற்றிலும் பயனற்றதாக இல்லை. எரியும் வெப்பத்தில் லாங் ஹவோசென் தனது திரவ ஆன்மீக ஆற்றல் புனித ஆன்மீக அடுப்பை சுற்றி வேகமாக சுழல்வதை உணர்ந்தான். ஆன்மீக ஆற்றலை தொடர்ந்து அழுத்தி உருவாக்கியது. நித்திய இசை மார்பில் எரியும் உணர்வை தந்தாலும் அவனுக்கு ஒரு புதிய புரிதலை பெறப்போகிறது போல உணர்ந்தான்.
ஆனால் இது அமர்ந்து பயிற்சி செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை. இல்லையெனில் அவனது புரிதல் திறனை கொண்டு இந்த புரிதல் அவனுக்கு பெரிய நன்மையை தரும் என்பதை அவன் அறியாமல் இருக்க மாட்டான். லாங் ஹவோசென் மெதுவாக முன்னேறியதால் நித்திய இசையின் எரியும் உணர்வு குறைந்தது. இறுதியாக மூச்சு விடுவது போல உணர்ந்தான். ஆனால் ஆன்ம ஆற்றலை உறிஞ்சுவதை நிறுத்துவதற்கு அவனுக்கு மனமில்லை. இந்த நித்திய கோபுரம் சில நன்மைகளை தருவது போல தோன்றியது. ஆனால் இது ஒரு நெக்ரோமான்சரிடமிருந்து வந்ததால் அவனுக்கு இதை பற்றி நல்ல எண்ணம் இல்லை. மற்றவர்கள் லாங் ஹவோசெனின் ஆன்மீக சேகரிப்பு ஒளிவட்டத்தின் உதவியுடன் தங்கள் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுத்தனர். இப்போது மெதுவாக முன்னேறினாலும் அவர்களின் முந்தைய செயல்பாடு எல்லோரையும் புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க வைத்தது. அவர்களின் முன்னேற்றமே இந்த எதிர்த்தாக்குதலுக்கு வழிவகுத்தது. எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? லாங் ஹவோசென் திரும்பி லூக்ஷியை பார்த்து கேட்டான். எல்லோரையும் கேட்டாலும் இந்த கேள்வி உண்மையில் இருபத்திரண்டாவது பொது தர பிசாசு வேட்டை படையை நோக்கியது. இருபத்தொன்றாவது படையின் ஏழு உறுப்பினர்களுக்கு ஆன்ம இணைப்பு சங்கிலிகள் இருந்தன. எனவே ஒருவருக்கு ஏற்படும் பிரச்சினை எல்லோருடனும் பகிரப்படும். லூக்ஷி பதிலளித்தான், பிரச்சினை இல்லை, இன்னும் போராட முடியும். லாங் ஹவோசென் தலையசைத்தான், போகலாம். மார்பில் இருந்த எரியும் உணர்வு இறுதியாக மறைந்தது. ஆனால் முன்னேறும்போது பிணங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆனால் லாங் ஹவோசெனுக்கு வேறு வழியில்லை. இந்த வலியை அவன் தனியாக தாங்க வேண்டியிருந்தது. இந்த நேரத்தில் யார் போருக்கு முன் பின்வாங்குவார்கள்? எதிர்த்தாக்குதல் கோவில் கூட்டணியின் வீரர்களின் மன உறுதியை பெரிதும் உயர்த்தியது. உதவி படைகளின் தலைமையில் தெற்கு மலை நகரத்தில் இருந்த பிசாசு படைகளை உடனடியாக அடக்கினர். மெதுவாக முன்னேறி இழந்த பகுதிகளை மீட்டனர். லாங் ஹவோசெனின் குழு மீண்டும் போர்க்களத்தில் தோன்றியவுடன் எதிரி வரிசைகளை உடைக்கும் சொத்துகளில் ஒன்றாக மாறியது. லாங் ஹவோசென் முன்னணியில் சென்றான். ஹவோயு யி ஜுனின் மந்திர மறைப்பு, பை சியாவோமோவின் தாவர கூட்டு முள் புதர்களை உருவாக்கி குழுவின் பக்கவாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்தியது. தற்போது அவர்கள் தடுக்க முடியாத வலிமையாக முன்னேறினர். பதிமூன்று பேர் கொண்ட குழு ஒருவருக்கொருவர் ஒருங்கிணைந்து முன்னேறினர். அவர்களின் ஒத்துழைப்பு நேரம் செல்லச் செல்ல மேம்பட்டது. ஆறாவது படியில் உள்ள பிசாசுகள் கூட அவர்களை தடுக்க முடியவில்லை. ஏழாவது படியில் உள்ளவர்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தனர். ஏற்கனவே இருவரை வீழ்த்தியிருந்ததால் எப்போதும் அவர்களின் கவனத்தை ஈர்க்க முடியாது. லாங் ஹவோசென் குழுவில் மிகவும் பரபரப்பாக இருந்தான். உத்தரவுகளை பிறப்பித்து எதிரிகளை கொன்று தற்காப்பை கவனித்து நித்திய இசையை பயன்படுத்தி பிசாசு பிணங்களை மீட்டான். நிச்சயமாக இப்போது லாங் ஹவோசென் தேர்ந்தெடுக்க வேண்டியிருந்தது. ஐந்தாவது படிக்கு கீழே உள்ளவற்றை புறக்கணித்து மற்றவற்றை மட்டும் மீட்டான். பிணங்களின் மதிப்பை பற்றி சொல்லவே வேண்டாம். பிசாசுகளின் மந்திர படிகங்கள் ஏற்கனவே கணிசமான விலை கொண்டவை.
இந்த நேரத்தில் அவர்களின் குழுவில் ஒழுக்கம் முழுமையாக வெளிப்பட்டது. லாங் ஹவோசனை தவிர மற்றவர்கள் எதிரிகளை கொல்வது, தற்காப்பு, ஆதரவு அளிப்பது ஆகியவற்றில் மட்டுமே கவனம் செலுத்தினர். யாரும் பிசாசு பிணங்களை மீட்கச் செல்லவில்லை. லாங் ஹவோசென் அனுமதித்தாலும் அவர்கள் முன்வந்து செய்யவில்லை. ஒரு சிறந்த குழு பொருள் ஆசையால் தடைப்பட்டால் அது உண்மையில் சிறந்த குழுவாக இருக்குமா? லாங் ஹவோசென் ஒரே ஒரு வாக்கியம் கூறினான், போரின் பொருட்களை தான் மீட்பேன், போருக்குப் பிறகு பகிர்ந்தளிப்பேன் என்று. மற்றவர்கள் இந்த உத்தரவை நன்றாக பின்பற்றினர். இதுவரை லாங் ஹவோசென் எப்போதும் குழுவுக்கு நியாயமாகவும் தன்னலமற்றவராகவும் இருந்தான். இதை எல்லோரும் தங்கள் கண்களால் பார்த்தனர். குழுவில் மிகவும் கடினமான பணிகளை எப்போதும் தேர்ந்தெடுத்தவனாக, அவர்களின் கோவில்களின் உயர்ந்த வீரர்கள் எவ்வளவு பெருமை கொண்டவர்களாக இருந்தாலும் இப்போது அவனுக்கு முழுமையாக அர்ப்பணித்திருந்தனர். ஒரு வலிமையான குழுவின் மையமாக செயல்படுபவன் போரில் வலிமையாக மட்டுமல்ல, மிக முக்கியமான கடமைகளையும் கையாள வேண்டும். அதே நேரத்தில் குழுவை ஒரு ஒருங்கிணைந்த அலகாக உருவாக்கி ஒவ்வொருவரின் சிறந்த திறன்களையும் வெளிப்படுத்த வேண்டும். முன்பு நடந்த படுகொலையின் எரியும் உணர்வு மீண்டும் லாங் ஹவோசெனின் மார்பில் தோன்றியது. ஆனால் இந்த முறை நித்திய இசையின் எரியும் உணர்வை எதிர்க்கும் அவனது திறன் கணிசமாக வலுவாக இருப்பதை பார்த்து அவனே ஆச்சரியப்பட்டான். இதற்கு காரணம் தெளிவாக இல்லை, ஆனால் இது ஒரு நல்ல விஷயமாகவே இருந்தது. முக்கியமாக முன்பு இருந்த அளவு ஆன்மாக்கள் மீண்டும் தோன்றியபோது அவனது உள் ஆன்மீக ஆற்றல் வெறித்தனமாக சேகரிக்கப்பட்டது. இந்த எரியும் உணர்வில் அவன் தொடர்ந்து பல்வேறு திறன்களை பயன்படுத்திய போதிலும் அவனது உள் ஆன்மீக ஆற்றலின் அளவு குறையவில்லை. நித்திய இசை ஏதோ அசாதாரண திறனை கொண்டிருப்பது போல தோன்றியது. நித்திய இசை ஆன்ம ஆற்றலால் என் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க முடியுமா? இந்த எண்ணம் அவனது மனதில் தோன்றியது. ஆனால் லாங் ஹவோசென் தனது உடலின் நிலைமைகளுக்கு போதுமான கவனம் செலுத்த முடியவில்லை. வானத்திலிருந்து ஒரு கருப்பு ஒளி இறங்கி கோவில் கூட்டணியின் எதிர்த்தாக்குதல் படையை பயங்கரமான சத்தத்துடன் தாக்கியது. இந்த வெடிப்பு ஒலியின் நடுவில் ஊதா கருப்பு நிற வாயு வெளிப்பட்டு தப்பிக்க முடியாத ஆறு பெரிய கோவில்களின் டஜன் கணக்கான வீரர்களை மூடியது. அந்த ஏழை ஆன்மாக்களுக்கு உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை, உடனடியாக உருகி மறைந்தனர்.